Good evening friends. 17/9/2025 தனலட்சுமியோட draw number 18க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 16ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 16ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு 6 8 பாஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 2 7 பாஸ் ஆகிருக்கு. ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா 2 7 2 அப்படின்னு பாஸ் ஆச்சு. 2 7 பாஸ் ஆச்சு, 2 டபுள்ஸ் வந்துச்சு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 7 2 7 அப்படின்னு ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ 16 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. ஆல்போர்ட் நம்பர்ஸில் 1 or 2 times 3 numbers pass ஆகிருக்கு. 5 8 6 பாஸ் ஆகிருக்கு, 6 9 1 பாஸ் ஆகிருக்கு, 5 1 5 பாஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி மேக்சிமம் பார்த்தோன்னா 16 நாட்களும் இந்த ரெண்டு பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இல்லாமல் இல்லை. எகெயின் அதே மாதிரி தான் 2 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 709 09 பாஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நாள் பார்த்தோம் அப்படின்னா 9 6 1 6 1 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 5 8 வரும் அப்படின்னு பார்த்தா 6 8 பாஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு 2 7 பாஸ் ஆகிருக்கு. நாளைக்கு இந்த பாக்ஸில் இருந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 2 7 பாஸ் ஆகிருக்கு. நாளைக்கு 1 3 பாஸ் ஆகலாம். 1 3 அல்லது 3 1 பாஸ் ஆகலாம். இல்லை 2 1 எகைன் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 27 வந்திருக்கு. ஸோ 2 1 1 2 55 35, அதாவது என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணிங்கன்னா அந்த நம்பரோட கூட இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இப்போ 2 1 வரலாம், இல்லை 2 5 வரலாம், 2 3 வரலாம். ரெண்டு சூஸ் பண்ணலாம். 5 சூஸ் பண்ணால் 5 1 55 53 52 57 அந்த மாதிரி இந்த பாக்ஸில் இருந்து வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். ஏன்னா இதில் பார்த்தோம் அப்படின்னா 61 பாஸ் ஆச்சு, 09 பாஸ் ஆச்சு, 6 8 பாஸ் ஆச்சு 3 நாள். இப்போ 2 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய 1 3 5 5 இல்லை வந்த நம்பர் ரிப்பீட் ஆச்சுன்னா 2 7 பேஸ் பண்ணி வரணும். ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா 5 5 1ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. வரக்கூடிய நாட்களில் 5 5 3 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம்.
அது என்ன நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஆல் போர்டில் 77 கொடுத்துருந்தேன். 77 பாஸ் ஆகிருக்கு. இங்கே 27 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 77ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 727 அப்படிங்கிறது ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் சேம் அதே தான். 688 பாஸ் ஆச்சு. இதில் 727 பாஸ் ஆச்சு. எகைன் இந்த பாக்ஸ் 215735 பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஆப்போசிட் நம்பர் போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். ஏன்னா 3 நாள் இதில் பாஸ் ஆச்சு. ஸோ இதில் 3 நாள் வர சான்சஸ் இருக்கும். அதனால் 27 பாஸ் ஆச்சு. நெக்ஸ்ட்டு 13 பாஸ் ஆகலாம், இல்லை 53 பாஸ் ஆகலாம், 73 பாஸ் ஆகலாம். இப்போ 727 2ங்கிறது 3ஆக பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா 1 3 7 3 5 3 2 3 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி தான் ஆல் போர்டில் வரணும். இல்லை 7ங்கிறது 8ஆக வரணும், 8ஓட பவர் 3, இல்லை 8 வரும்னு நினச்சிங்கன்னா 8ஐ பேஸ் பண்ணி வரணும். 85 58 81 89 80 அந்த மாதிரி. அதனால் 7ங்கிறது 8ஆக வரும், இல்லை 2ங்கிறது 3ஆக வரும் அப்படின்னா அந்த பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். இப்போ 2 நாள் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. 88 டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு, 77 டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. எகைன் டபுள்ஸ் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் டபுள்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்ஸிங்கில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு 69. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 68 88 77. 68 69ஆக வர சான்ஸ் இருக்கும், இல்லை 70ஆக வர சான்ஸ் இருக்கும். 69 அல்லது 70 வர சான்ஸ் இருக்கலாம். இது வந்து தனியாக வேற ஒரு சார்ட்ல இருந்து எடுத்தது. 6970. இந்த பாக்ஸில் 69 இருக்குது. 68 பாஸ் ஆச்சு. 69 பாஸ் ஆகலாம் அப்படின்னா 69, இல்லை அப்படின்னா 70 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 20 70, அதனால் 70 வர்றதுக்கான சான்சஸ். இது வேற ஒரு சார்ட்லேருந்து எடுத்தது. 69 70ங்கிறது. இப்போ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 அப்படின்னா சொன்ன நம்பர்ஸ் தான். 1 3 5 3 2 3 7 3 33. டபுள்ஸ் வரும்னா 33 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 33 வந்துச்சுன்னா 336 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 336 வர சான்சஸ் இருக்கலாம்.
13ங்கிறது 31, 53ங்கிறது 35, 23 32, 73 37, 33 வந்துச்சுன்னா 336 வர சான்சஸ் இருக்கலாம். 3 அப்படின்னு வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். 8 வரும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 81 அல்லது 18, 85 அல்லது 58, 86 அல்லது 68, 80 08, 89 98. 8ஐ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வரணும். 3 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வரணும். இப்போ 8ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 1 8 5 8 இருக்குது. 1 5 8 வர சான்சஸ் இருக்கலாம். 1 8 6 8 இருக்குது. 1 6 8 வர சான்சஸ் இருக்கலாம். 1 8 0 8 இருக்குது. 108 வர சான்சஸ் இருக்கலாம். 1 8 9 8 இருக்குது. 1 9 8 வர சான்சஸ் இருக்கலாம். இந்த 1 8ஐ பேஸ் பண்ணி 158, 168, 553. இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 5 5 1 பாஸ் ஆகிருக்கு. 5 5 2 பாஸ் ஆகலாம். 5 5 7 பாஸ் ஆகலாம். 5 5 3 பாஸ் ஆகலாம். இப்போ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா 5 5 3, இல்லை அப்படின்னா 1 5 3, 1 5 இருக்குது, 5 3 இருக்குது, 1 5 3 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 1 5 6, 1 5 5. 1 5 பேஸ் பண்ணி இங்கே 5 6 இருக்குது, இங்கேயும் 1 5 6 இருக்குது, இங்கேயும் 1 5 இருக்குது. ஸோ 1 5 6 இருக்கலாம். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 1 55, இங்கே 155 இருக்குது, இங்கே 1 5 இருக்குது. ஸோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா 155 கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. 33 வந்துச்சுன்னா 336, 15 அல்லது 16 வந்துச்சுன்னா 158 அல்லது 168, 55 முன்னாடி வந்துச்சுன்னா 3, 15 முன்னாடி வந்தால் 3, 15 வந்தால் 6, 155 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இருந்தாலும் சார்ட்டில் இருந்து உங்களோட கெஸ்ஸிங் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சொல்கிற பிளேயர்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் கரெக்டாக எடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக வின் பண்ணலாம். 16 நாள் ரெகுலராக வின்னிங் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி எகைன் இதே பாக்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இந்த மந்த் எல்லாமே கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த பாக்ஸில் இருந்து நீங்கள் நம்பர் சூஸ் பண்ணுங்கள். ரெண்டு பாக்ஸையும் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ரெண்டாவது பாக்ஸில் இருந்து நீங்கள் நம்பர் சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம்.
இல்லை ஃபஸ்ட்டு பாக்ஸ், ரெண்டு பாக்ஸில் ஒரு box. Okay friends, all the best, thank you.